புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியை சேர்ந்தவர்தான் பாலசுப்ரமணியன், வயது 39. இவருக்கும் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சௌமியா என்ற 31 வயது பெண்ணுக்கும் கடந்த 2015ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. பாலசுப்ரமணியன் அமெரிக்காவில் சிறை வார்டனாக பணியாற்றி வருகிறார். இதையடுத்து தம்பதிகள் இருவருமே அமெரிக்காவிலே வசித்து வந்தனர். இவர்களுக்கு 3 குழந்தைகளும் உள்ளது. இந்த நிலையில்தான் சௌமியா தன்னுடைய உறவுக்கார வாலிபனுடன் தகாத உறவில் இருந்திருக்கிறார். அடிக்கடி இந்தியாவுக்கு வரும்போதெல்லாம் அவருடன் லாட்ஜில் ஒன்றாக அறையெடுத்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இந்த விஷயம் பாலசுப்ரமணியனுக்கு எப்படியோ தெரிய வந்திருக்கிறது. இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த 20ஆம் தேதி சௌமியாவை பாலசுப்ரமணியன் துப்பாக்கியால் சுட்டு கொன்றுவிட்டு அவரும் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக பாலசுப்ரமணியன் மற்றும் சௌமியாவின் குடும்பத்தாருக்கு அமெரிக்காவிலிருந்து தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து அமெரிக்காவில் இருந்த பாலசுப்ரமணியனின் உடலை இந்தியாவுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மேலும் 3 குழந்தைகளும் அங்கே அரசு தயவில் காப்பகத்தில் வளர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாலசுப்ரமணியன் குடும்பத்தினர் புதுவை மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர்.